அன்பான நாவல் மைண்டு நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த மூன்று மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் செவன் ஓ கிளாக், அதாவது முன்கூட்டியே ஏழு மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் வந்து இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்னம், லக்னாதிபதி குரு. அவருக்கு ஏழாம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு நாலு மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு ஏழு மிதுனம், அது புதன். தனுசுக்கு பத்து கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது ஒன்பதாவது இடம், ஒன்பதாவது ராசி, ஒன்பதாவது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதை விட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் ரெண்டு சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட்டு நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். அன்புக்கும் பண்புக்கும் சீரிய சிறப்பான ஒரு ராசியான சிங் சிம்மராசி அன்பர்களே, சிம்ம லக்னக்காரர்களே, அன்பர்களே, இந்த மாதம் மார்கழி மாதம் மார்கழி மாதம்னா தனுர் மாதம்னு பேர். அதனுடைய விவரம் தனியாக கொடுத்துருக்கேன். இந்த மார்கழி மாதமானது தனுர் மாதம்னு சொல்லக்கூடிய மாதம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது மாதம். பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மார்கழி இருபத்தொம்பது நாட்கள். இந்த மார்கழி மாதத்தில் சூரியனாகப்பட்டவர் தனுசு ராசியிலே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார். முடியறதும் பதினோராம் மாதம். அப்போது தாய் தந்தையாக சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் உங்களுடைய ராசி சூரியனுடைய ராசி, சூரியனுடைய மூல திருகோண வீடு. சரி, இந்த ராசிக்கு பொதுவான முறையில் இந்த மாதத்தில் பலன் அப்படிங்கிறது எதை நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் இந்த மாதத்தில் அதுக்குண்டான பிளானு, அதாவது ஏதாவது ஒன்று நம்ம வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், இல்லை ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறோம், இல்லை வீடு கட்டுறோம்னு நினைக்கிறோம், இல்லை வீட்டில் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் பண்ணக்கூடிய காலம், அது செய்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கலாம். அதே சமயத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வகையில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு இடத்துல எங்கேயாவது ஒரு வேலைக்கு சேரணும்னு நினைக்கிறவங்க, இல்லை சம்பளம் பத்தில் இந்த சம்பளத்தை வந்து நம்ம கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது வேறு ஏதாவது நம்ம செய்யணும், தொழில் செய்யலாமா, ஏற்கனவே செய்யக்கூடிய வேலையிலிருந்து ஏதாவது தொழில் வாய்ப்பை நம்ம உருவாக்கலாமா, இது எல்லாமே இந்த ராசி லக்கணக்காரங்களுக்கு இப்போது எண்ணத்தில் ஓடிட்டு இருக்கக்கூடிய நேரம். ஆனால் அது சரியாக வருமானா நினப்பு நினப்பாக தான் இருக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன், திட்டம் போடுதல் ஒரு சிறப்பு. சரி, திட்டம் போடுறது சிறப்புன்னா என்ன பண்ணலாம்? திட்டம் போடுறது சிறப்பு, ஆனால் அந்த திட்டத்துக்கு நம்ம ஒரு வடிவம் கொடுக்கணும் இல்லையா? அப்போ ஒன்று, ஒரு வேலையில் இருக்கீங்க, சம்பளம் பத்தில், அடுத்த வேலையை அடுத்து ஏதாவது தொழில் பண்ணிடணும், முடியுமா? நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் அந்த முயற்சிக்கு ஒரு தடங்கள் எங்கே இருந்தாவது யாருக்கிட்ட இருந்தாவது ஒரு விஷயம் வரும். அதனுடைய விஷயம் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? தாராளமாக கண்டிப்பாக சில பேர்களுக்கு இதனுடைய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியத்தை கொஞ்சம் நடத்துறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பு இருக்குது. இது ஒரு விஷயம் வச்சுங்க. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அதுவும் தான். ரொம்ப நாளாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்தது இப்போ உங்களுக்கு அதனுடைய வாய்ப்பு கைகூடி வரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி, கண்ட சனி. அங்கே சுக்கிரன் வந்து சேரும் பொழுது இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து சேரும் பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுக்காக, கணவன் மனைவி உறவில் மனைவினுடைய எண்ணம், செயல், அவங்களுடைய ஆசை, சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பக்காவாக உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது அவங்களுடைய எண்ணம் செயலுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து கண்டிப்பாக எவ்வளோ நாள் நம்ம வந்து வேலைக்கு போகலை, இப்போ நம்ம போகிறோம், போயே தீரணும் குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலை கொஞ்சம் பத்தும் பத்தாமல் இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு நிதி நிலைமை சீராக நிதி நிலைமை சீர் பண்ணி கொடுக்கும். அதனால் அந்த நிதிநிலை உங்களுக்கு ஒரு எஃபெக்டாக வருதுங்கிறதுக்காக நீங்கள் அதை வந்து ரொம்ப இதாக எதிர்பார்த்த செயலுக்கு உங்களுக்கு அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல சந்திரன் லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறதுனால இந்த ரவுண்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு சில வேலைகள், சில விஷயங்கள் உங்களுக்கு கைகூடும். அதே போல் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சில பொருளாதார சூழ்நிலைகளை கொஞ்சம் மாற்றுறதுக்குண்டான அந்த வாய்ப்பு நிறைய கொடுத்துட்றது.
ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் குடும்பத்துக்குள்ளே எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு தடங்களை யாருனாலேயாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், இருக்குது. கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு செய்யக்கூடிய செயல்களில் உங்களுக்கு ஒரு உற்சாகமும் ஒரு பொறுப்புணர்வும் உற்சாகமும் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க கான்ட்ராக்ட், அதாவது அரசாங்கத்தின் மூலமாக வருமானம் பார்க்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வருமானம் உண்டு. அதனால் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பெரிய விஷயமா நீங்கள் சங்கடமோ கஷ்டமோ பட வேண்டாம். குறிப்பாக ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு பொறுப்போட மகனுக்கோ மகளுக்கோ இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, பார்த்துக்கிட்டே இருக்கோம், கஷ்டப்பட்டு இருக்கோங்கிறவங்களுக்கு அதனுடைய வேலை இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்துவீங்க. பல இடங்களில் போய் பார்த்து பேசக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். இது மார்கழி மாதம். இந்த மாதத்தில் ரெண்டு சனி பிரதோஷம் வருது. அந்த சனி பிரதோஷத்துக்கு போய் சிவன்கிட்ட வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நடக்கும். வைகுண்ட ஏகாதசி பெருமாள்கிட்ட போய் வேண்டுதல் வைங்க. ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை சிவன்கிட்டையும் போய் வேண்டுதல் வைங்க. இந்த மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்கலை அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அதாவது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே வயசாயிடுச்சு இன்னும் பொண்ணு கிடைக்கல அப்படின்றவங்க இந்த மாதம் வீட்டிலேயே ஆண்டாள் திருப்பாவையோ இல்லை ஆலயங்களுக்கு போய் அந்த திருப்பாவை சொல்கிறதுனாலையோ உண்மையிலுமே பல விஷயங்கள் நடக்கும். செல்வம் அதிகரிக்கும் இந்த பாசுரங்களை பாடுறதுனால, ஆண்டாள் திருப்பாவை பாடுறதுனால. அனைவரும் இந்த மார்கழி மாதத்தை கடவுளுடைய மாதமாக நினைத்து தெய்வ வழிபாடு செல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும்.